கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம்.
கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் வசனம் எட்டு.
சர்வ லோகத்தையும் உண்டாக்கிய கர்த்தராகிய தேவன் எப்படிப்பட்டவர்? அவர் மகா பரிசுத்தமானவர். அவர் பட்சிக்கிற அக்னியாக இருக்கிறவர். அவர் எரிச்சலுள்ள தேவனாகும். அவர் பொய் உரையாதவர். அவர் நீதியுள்ளவர். ஆம், இவ்விதமாகத்தான் வேதாகமத்திலே அவரை பற்றி கூறப்பட்டுள்ளது. ஆம், இதுவே தான் பரிசுத்த கடவுளின் மேலான நிலைமையாகும். இப்படிப்பட்ட தேவனிடம் நாம் எப்படி அருகிலே வர முடியும்? நாம் பரிசுத்தமின்றி காணப்படுகிறோம் அல்லவா? அவரோ பரிசுத்தமானவர். நாம் பாவ குற்றங்கள் புரிந்த மக்களாகத்தான் காணப்படுகிறோம். அவரோ அவைகளை பட்சிக்கிற அக்னியாக இருக்கிறார் என்று வேதவசனம் கூறுகிறது. நாம் இரண்டகம் பண்ண மக்களாக உலகத்துக்கு ஏற்ப, மக்களுக்கு ஏற்ப, சூழ்நிலைக்கு ஏற்ப வாழ்பவர்களாக இருக்கிறோம். ஆனால் அவரோ அதை குறித்து எரிச்சல் உள்ள தேவனாக இருக்கிறார். நாம் பொய்யுரையாத வாழ்க்கையை வாழ்கிறோமா என்று நம்மை நாமே கேட்டால் அதற்கான பதில் நமக்கே தெரியும். அவரோ பொய்யுரையாதவர். நம்முடைய நீதி எல்லாம் மக்களுக்கு முன்பாக நம்மை நீதியுள்ளவர்களாக காண்பிக்கிறோம் அல்லவா? அதன் காரியம் எல்லாம் அழுக்கான கிழிந்த கந்தையை போல் இருக்கிறது. ஆனால் அவரோ நீதியுள்ள கர்த்தர். ஆகவே தான் நம் பரிதாபமான இந்த கீழான நிலையை நன்கு அறிந்த ஆண்டவர் கேட்ட வசனத்தின்படி தம்முடைய நிலையை நமக்காக மாற்றி நாம் அழிந்து போகாதபடி அவர் இரக்கமுள்ளவராக காணப்படுகிறார். அவர் மன உருக்கம் கொண்டவராக நம்முடைய நிலையை அறிந்து செயல்படும் ஆண்டவராக இருக்கிறார். நம்முடைய கால தாமதமாக்கும் போக்கை அவர் கண்டும் அவர் நீடிய சாந்தமுள்ளவராயிருக்கிறார். நம்முடைய எல்லா விதமான மாறுபட்ட செயல்கள் மத்தியிலும் அவர் தமது நீடிய மிகுந்த கிருபையை பெருக பண்ணுகிறார். ஆகவே தான் சங்கீதக்காரன் மிக அற்புதமாக கூறுகிறான், ஆண்டவரே கர்த்தாவே, நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். இத்தனை அன்பான ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நமக்காக காத்திருக்கிறார். காத்திருக்கும் அவரை நாம் நாடி தேடி போகும் பொழுது அவர் நம்மை அற்புதமாக ஆச்சரியமாக தொடர்ந்து வழி நடத்த கிருபை அளிக்கிறார். அந்த கிருபையை பெற்று இந்த உலகத்திலே அனுதினமும் அவரை துதித்து வாழ்வோமா? ஆமேன். God bless you.